Finished! Finished!
Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்க எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ செப்டம்பர் மாதம் ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதத்துக்கான பிராமிஸ் வேர்டு தேவன் உங்களுக்காக கொடுத்திருக்கிறது என்ன அப்படின்னா, யோசுவா மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம். ஜீவனுள்ள தேவன் உங்கள் நடுவே இருக்கிறார் என்பதையும் அவர் கானானேயரையும் ஏத்தியரையும் ஏவியரையும் பெரிசியரையும் கிர்காசியரையும் எமோரியரையும் எபூசியரையும் உங்களுக்கு முன்பாக துரத்தி விடுவார் என்பதையும் நீங்க அறிந்து கொள்வதற்கு அடையாளமாக. இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து விடுதலை செய்யறதுக்காக முதல்ல தேவன் மோசேயை அனுப்புறாரு. அதுக்கப்புறம் யோசுவா முன்னாடி நின்று அந்த ஜனங்களை வழி நடத்திட்டு இருக்கிறாரு. இப்போ இந்த ஜனங்கள் முன்னேறி போக முடியாதபடிக்கு யோர்தான் அப்படிங்கிற நதி அங்க ஓடிக்கிட்டு இருக்குது. அது அறுப்பு காலங்கிறதுனால யோர்தான் நதி கரை புரண்டு ஓடிச்சான். அதை கடந்து இஸ்ரவேல் ஜனங்கள் போகணும். அப்பதான் யோசுவா இந்த வார்த்தைய ஜனங்களை நோக்கி சொல்றாரு, ஜீவன் உள்ள தேவன் உங்க நடுவில் இருக்கிறார் அப்படின்னு. இன்றைக்கு இதை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். இதை கடந்து நான் எப்படி போவேன் அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. ஆனா யோசுவா சொல்ற மாதிரி தேவன் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை என்ன அப்படின்னா, ஜீவன் உள்ள தேவன் உங்க நடுவில் இருக்கிறார். ஆமென். தேவன் இந்த மாதத்துல உங்களை பார்த்து சொல்றாரு, அவர் உங்க நடுவில் இருக்கிறாராம். ஆமென், ஹல்லேலூயா. உங்களை காப்பாத்துறதுக்காக தூதர்கள் அனுப்பல, அவரே வந்து உங்க நடுவில் இருந்து உங்களுடைய அத்தனை எதிரிகளையும் உங்களை விட்டு துரத்துகிறாரு. இந்த மாதம் தேவன் கொடுக்கிற வாக்கு தத்தம் இதுதான். உங்களுடைய எதிரிகள்னு நீங்க யாரையெல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்களோ, எதெல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்களோ, அது எல்லாவற்றையும் தேவனே உங்களை விட்டு விரட்டி அடிக்க போகிறாரு. ஆமென். ஏன்னா அவரு கல்லோ மண்ணோ அல்ல, அவரு ஜீவன் உள்ள தேவனா இருக்கிறாரு. இன்றைக்கு அவரை நாம ஆராதிக்கிற காரணத்தினால நீங்களும் நானும் ஆசீர்வாதமா இருக்க போகிறோம். இந்த மாதம் முழுவதும் தேவன் உங்களுக்காக எப்படி யுத்தம் செய்ய போகிறாருங்கிறத நீங்க அறிந்து கொள்ள போகிறீங்க. இன்றைக்கு தேவன் இந்த வார்த்தையிலிருந்து எனக்கு கொடுத்த ஏழு காரியங்களை குறிச்சு நாம தியானிக்க போகிறோம். ஏழு காரியங்கள்ங்கிறது என்ன அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் கிட்ட யோசுவா சொல்லும் போது ஏழு தேசத்தார அவங்கள விட்டு தேவன் விரட்டி அடிப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த இடத்துல இந்த ஏழு தேசத்தாரும் நம்மளுடைய ஏழு விதமான எதிரிகள் அப்படின்னு தேவன் எனக்கு உணர்த்தினாரு. முதல் எதிரி யாரு அப்படின்னா கானானியர். இந்த கானானியர் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா பொருள் ஆசை, உலக பிரகாரமான ஆசை. பொதுவா நாம வெற்றியை தேடி ஓடும்போது தேவனை மறந்துடுறோம். ஆனா எல்லா நேரங்கள்லயும் தேவனுக்கு தான் நாம முதல் இடம் கொடுக்கணும். ஒருத்தவங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்குது. அப்போ ஜீசஸ் வர்றாங்க. ஜீசஸ் வந்த உடனே கூட்டிட்டு போய் முதல்ல முதல் வரிசையில முதல் சேர்ல போய் உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வர்றாங்க. அப்போ ஏசப்பாவை கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்கார வச்சுட்டு முதல் ரோல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் உட்கார வைக்கிறாங்க. அதுக்கடுத்து அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் வர்றாங்க. அவங்கள உட்கார வச்சுட்டு ஏசப்பாவை பின்னாடி உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வேலை பார்க்குற இடத்துல உள்ள உயர் அதிகாரிகள் வர்றாங்க. இப்படி ஒவ்வொருத்தர் வர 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 மற்ற காரியங்களுக்கு முதலிடம் கொடுக்க கொடுக்க ஏசப்பாவை பின்னாடி தள்ளுறோம். ஆனா முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடும் போது இவைகள் எல்லாம் நமக்கு கூட கொடுக்கப்படும்னு வசனம் சொல்லுது. அப்போ நமக்குள்ள இருக்கக்கூடிய முதல் எதிரி இந்த பொருளாசை, உலக பிரகாரமான இச்சை, இது எல்லாவற்றையும் தேவன் இந்த மாதத்துல நம்மளை விட்டு விலக்குகிறாரு. அப்படின்னா அவர் நம்மளை ஆசீர்வதிக்க போகிறாருங்கிறது அதி நிச்சயமான உண்மை. இப்போ இரண்டாவது எதிரி யாரு அப்படின்னா ஏத்தியர். ஏத்தியர் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா பயம் அப்படின்னு அர்த்தம். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளுக்கு மூல காரணம் என்ன அப்படின்னா பயம் அப்படிங்கிறது தான். இந்த பயம் நம்மளை விட்டு போயிடுச்சுன்னா நம்ம வாழ்க்கையில எப்போதும் சந்தோஷமா இருக்கலாம். தேவையில்லாத காரியங்களுக்கெல்லாம் பயப்படுறோம். ஒரு சகோதரி பிரதர் கிட்ட ஜெபம் பண்றதுக்காக கால் பண்ணுவாங்க. அவங்களுக்கு என்ன எதுக்கு பயங்கிறதே தெரியாது. பயத்துல அவங்களுக்கு என்னவெல்லாமோ செய்யுமா, எப்ப பார்த்தாலும் பயத்தோடே இருக்கிறேன்னு சொல்லிட்டு. இந்த பயங்கிறது ஒரு ஸ்பிரிட், ஒரு ஆவி. இந்த பயத்தின் ஆவி நமக்குள்ள தராம ஏசப்பா நமக்கு என்ன கொடுத்திருக்கிறாருன்னா பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியே கொடுத்திருக்கிறாரு. இன்றைக்கு தேவன் நமக்குள்ள இருக்கக்கூடிய இந்த பயத்தின் ஆவிய, பயத்தின் ஆவி அப்படிங்கிற எதிரிய நம்மளை விட்டு விரட்ட போகிறாரு. இந்த மாதம் முழுவதும் உங்களுக்குள்ள எதை குறிச்சும் பயம் அப்படிங்கிற விஷயம் வரவே போறது கிடையாது.
பயம் நம்மளை விட்டு போகணும் அப்படின்னா முத காரியம் நமக்குள்ள விசுவாசம் வரணும். இயேசு கிறிஸ்து சீடர்களை பார்த்து கேக்குறாரு, ஏன் பயப்படுறீங்க? நிறைய இடத்துல வேதத்துல சொல்லப்பட்டிருக்குது, பயப்படாதீங்க பயப்படாதீங்க அப்படின்னு. அப்போ அவர் மேல விசுவாசத்தோடு என் தேவன் எனக்காக ஏதாயிலும் செய்திடுவார் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, நம்புனீங்க, விசுவாசிச்சீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்குள்ள பயம் இருக்காது. இந்த மாதம் தேவன் விரட்ட போகிற இரண்டாவது எதிரி யாரு அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கிற பயம். தேவன் இந்த மாதம் விரட்ட போகிற மூன்றாவது எதிரி யாரு அப்படின்னா ஏவியர். ஏவியர் அப்படின்னா ஏமாற்றுக்காரன் அர்த்தம். நம்மளை சுத்தி நிறைய பேர் நம்மளை ஏமாற்றுறதுக்காக இருக்கிறாங்க. வசனம் சொல்லுது, மோசம் போகாதேன்னு சொல்லுது. ஆமென். நம்மளை சுத்தி இருக்கிற அத்தனை ஏமாற்றுக்காரர்களையும் தேவன் இன்றைக்கு நம்மளை விட்டு விரட்டி அடிக்க போகிறாரு. இந்த மாதம் முழுவதும் நீங்க யாருக்கிட்டையும் ஏமாற போறதில்ல. ஏன்னா தேவன் உங்க பட்சத்துல இருந்து உங்களுக்காக யுத்தம் செய்ய போகிறாரு. ஏன் அப்படின்னா இந்த ஏவியர் யோசுவா ஒன்பதாவது அதிகாரத்துல பாக்குறோம், இஸ்ரவேல் ஜனங்களை ஏமாத்துறதுக்காக ஒரு திட்டம் போட்டு வர்றாங்க. அவங்க என்னமோ ரொம்ப தூர தேசத்துல இருந்து வர்றாங்கன்னு சொல்லிட்டு எங்களை எதுவும் கெடுதல் செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு உடன்படிக்கை செய்யறதுக்காக வர்றாங்க. அவங்க ஏமாற்ற முயற்சி பண்ணும்போது என்ன செய்யறாங்கன்னா ரொம்ப பழைய துணிகள் கொண்டு வர்றாங்க, அதை தான் போட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய செருப்புகள்லாம் ரொம்ப பழசாக்குற மாதிரி கொண்டு வராங்க. இதெல்லாம் விட அவங்க கொண்டு வருகிற அப்பம் பூசணம் பூத்து ரொம்ப பழையதா இருக்கிற மாதிரி அவங்க கொண்டு வர்றாங்க. எந்த விதத்திலையும் அவங்கள கண்டுபிடிச்சிட முடியாதபடிக்கு எல்லா காரியங்கள்லையும் ரொம்ப ஜாக்கிரதையா ஏமாற்ற வர்றாங்க. உங்க காரியங்கள்ல உங்க வாழ்க்கையில இந்த மாதம் யாராவது ஏமாத்தணும்னு முயற்சி பண்ணாங்கன்னா அந்த எதிரிய தேவன் விரட்டி அடிக்கிறாரு. நீங்க யாருக்கிட்டையும் ஏமாற போறதில்ல. ஹல்லேலூயா. அடுத்த எதிரி யாரு அப்படின்னா பெரிசியர். இந்த பெரிசியர் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா சுவர் இல்லாத கிராமம் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு கிராமத்தை சுத்தி சுவரே இல்லை அப்படின்னா அது பலவீனமான கிராமம். யாரு எந்த எதிரினாலும் உள்ள வந்து ஈஸியா அவங்கள ஜெயிச்சிடலாம். இதுதான் அதனோட அர்த்தம். ஆனா தேவன் இந்த மாதம் உங்களுக்கு என்ன சொல்றாருன்னா, உங்களை சுவர் இல்லாத கிராமம் இல்ல, எதிரியே இல்லாத ஆட்களாக நிறுத்த போகிறாரு. உங்க எல்லையை சுற்றி எந்த எதிரிகளும் இருக்க மாட்டாங்க. எதிரிகள்ங்கிறது தரித்திரமா இருக்கலாம், நோயா இருக்கலாம், குடும்பத்துல உள்ள பிரச்சனைகளா இருக்கலாம், எந்த கெட்ட பழக்க வழக்கங்களா இருக்கலாம். இந்த எந்த எதிரியும் உங்களை தொட முடியாதபடிக்கு தேவன் உங்களுக்கு இரத்த கோட்டைக்குள்ள வைத்து பாதுகாக்க போறாரு. அக்கினி மதில் சுவரா அவர் இருக்க போகிறாரு. உங்களை சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை பலவீனங்களையும் தேவன் மாற்ற போகிறாரு. ஏதாவது ஒரு பலவீனம் உங்களுக்குள்ள இருக்கலாம். இந்த நாள்ல இருந்து நான் இதை ஒழுங்கா செய்யணும்னு நிறைய முறை நீங்க முயற்சி பண்றீங்க, ஆனா அது நடக்கல. சின்ன விஷயமா இருக்கலாம். தினம் தினம் நான் வாக்கிங் போகணும்னு நினைக்கிறீங்க, வீட்டை நீட்டா வைக்கணும்னு நினைக்கிறீங்க, சாப்பாட்டு விஷயத்துல ஒழுங்கா செய்யணும்னு நினைக்கிறீங்க. ஆனா அந்த முயற்சிகளை செய்ய முடியாமையே போயிருது. ஏதோ ஒரு பலவீனம் உங்களை தாக்குது. இன்றைக்கு இந்த மாதம் தேவன் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பலவீனத்தின் ஆவிகளை உங்களை விட்டு விரட்டி அடிக்கிறாரு. அடுத்ததா உள்ள எதிரி யாரு அப்படின்னா கிர்காசியர். அப்படின்னா என்ன அர்த்தம்னா பூமியில் வாழுபவர்னு அர்த்தம். அவங்க வாழ்றது பூமியா இருக்கலாம். பூமி மேல மட்டும்தான் அவங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அவங்களுக்கு விசுவாசம் இல்ல. பரலோக தேவன் மேல விசுவாசம் இல்லாதவர்கள்னு அர்த்தம். எபிரேயர் பதினொன்னாவது அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம் அப்படின்னு. அப்போ நமக்குள்ள விசுவாசம் இருக்கணுங்கிறது தேவனுடைய விருப்பம். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அவிசுவாசத்தை, அந்த எதிரிய தேவன் இன்றைக்கு விரட்டி அடிக்கிறாரு. நாம அடுத்ததா பார்க்க போகிற எதிரி யாரு அப்படின்னா எமோரியர். எமோரியர் அப்படின்னா பெருமை, அகங்காரம் அப்படின்னு அர்த்தம். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார்னு வசனம் சொல்லுது. நமக்குள்ள பெருமை வரும்போது, அகங்காரம் வரும்போது தேவனுக்கு பிரியமில்லாம ஆயிடுறோம். இந்த பெருமை அப்படிங்கிறது ஒருத்தருக்குள்ள வரும்போது தேவ ஆவி அவங்கள இருந்து எடுக்கப்படும். நாம தாவீது சவுல பாக்குறோம். தாவீதும் சவுலும் நல்லாதான் இருக்கிறாங்க. ஆனா மக்கள் எல்லாம் தாவீத வாழ்த்தி பாடும்போது, பெருமையாய் பேசும்போது சவுலுக்குள்ள ஒரு அகங்காரம் வருது. நாம தானே பெருமையா இருக்கணும், நம்மள தானே இந்த ஜனங்கள் பெருமைப்படுத்தணும், ஆனா தாவீதை படுத்துறாங்களேங்கிற பொறாம வரும்போது தாவீத நம்பர் ஒன் எதிரியாக சவுல் கருத ஆரம்பிக்கிறான். அதனால அவனை கொலை பண்ணணும் அப்படின்னு அவனுடைய ராஜ்யத்தை, மக்களை விட்டுட்டு அவனுடைய முழு நோக்கமே தாவீதை எப்படியாவது கொலை பண்ணணும்னு அலையிறான். அவனுடைய இந்த குணத்தினாலதான் அவனுக்குள்ள வேற ஆவி இருந்ததுன்னு வசனம் சொல்லுது. அப்போ அவனுக்குள்ள வேற ஆவி வர்றதுக்கு காரணம் அவனுக்குள்ள இருந்த பெருமை. இன்றைக்கு நமக்குள்ள இருக்கக்கூடிய பெருமை, அகங்காரங்கிற எதிரிகளை தேவன் விரட்டி அடிக்கிறாரு. அப்படின்னா தேவனுக்கு நாம மிகவும் பிரியமானவங்களாக மாற போகிறோம். ஹல்லேலூயா. கடைசி எதிரி யாரு அப்படின்னா எபூசியர். இந்த எபூசியர் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா அடக்குமுறைன்னு அர்த்தம். அவங்க அடக்கி ஆளுபவர்கள்னு அர்த்தம். இன்றைக்கு தேவன் நமக்கு ஒரு ஆளுகையை கொடுத்திருக்கிறாரு. ஆதாம் ஏவாளை படைக்கும் போது ஆதி ஆகமத்துல போடப்பட்டிருக்குது, சகலத்தையும் ஆண்டு கீழ்ப்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு. நம்ம கையில தான் அவர் ஆளுகையை கொடுத்திருக்கிறாரு. ஆனா அதை இழந்து போய் நம்மளால எதுவுமே செய்ய முடியாத நிலைமையில நாம இருக்கிறோம். இன்றைக்கு நீங்க இதை அறிந்தவர்களாக இந்த மாதம் முழுவதும் தேவன் உங்களுக்கு ஆளுகையை மீட்டு கொடுக்கிறாரு. நீங்க இயல்பா இருக்க முடியாம யாரோ ஒரு நபர், ஏதோ ஒரு விஷயம், இல்ல யாருடைய வார்த்தையோ உங்களை ஆளுகை பண்ணிட்டு இருக்கலாம். இன்றைக்கு தேவன் இந்த ஆளுகையை உங்களை விட்டு நீக்குகிறாரு. சகலத்தையும் நீங்க ஆளுபவராக மாற்ற போகிறாரு. அதுதான் தேவன் உங்களுக்கு இந்த மாதம் கொடுக்கிற வாக்குத்தத்தம். மூன்றாவது சங்கீதம் மூன்றாவது வசனம் சொல்லுது, ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர் அப்படின்னு அந்த வசனம் சொல்லுது. அப்போ உங்களுடைய தலையை தேவன் உயர்த்துபவராக இருக்கிறாரு. பிரியமானவர்களே, இந்த மாதம் தேவன் நமக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்த வசனத்துல நம்மளை சுத்தி இருக்கிற ஏழு விதமான எதிரிகளை நம்மளை விட்டு விரட்டி அடிக்கிறாரு. ஆமென். அவங்கள நம்மளை விட்டு துரத்தி விடுகிறாரு. அப்போ நமக்காக தேவன் யுத்தம் செய்கிறாரு, நமக்கு வெற்றியை கொடுக்கிறாரு. சரி, இத்தனை எதிரிகளை நம்மளை விட்டு தேவன் விரட்டுகிறாரு அப்படின்னு பார்த்தோம். ஆனா இதுல முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, எப்படி விரட்டி அடிக்கிறாருன்னா, நம்ம நடுவே தேவன் இருக்கிறாரு. உங்க நடுவில் தேவன் இருக்கிறாரு, ஜீவனுள்ள தேவனா இருக்கிறாரு. அதனாலத மட்டும்தான் உங்களுடைய எல்லா விதமான எதிரிகளும் உங்களை விட்டு தூர போகிறாங்க. இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நாம பெற்றுக்கொள்ளும்படி இப்பொழுது ஜெபம் பண்ணுவோம். அன்பின் ஆண்டவரே, அப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. அமேன். இந்த மாதம் அப்பா இன்று தொடங்குகிறதுப்பா. இது இந்த பிள்ளைகளுக்கு ஒரு புதிய தொடக்கமா இருக்கணும் ஏசப்பா. ஒரு வெற்றியான வாழ்க்கைக்கு தொடக்கமா இருக்கணும்ப்பா. எதிரிகளே இல்லாம சந்தோஷமா அப்பா சமாதானமா வாழறதுக்கான ஒரு தொடக்கமா இருக்கணும் ஏசப்பா. அமேன். ஸ்தோத்திரம் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய அத்தனை எதிரிகளையும் இன்றைக்கு அந்த பிள்ளைகளை விட்டு நீங்க துரத்துறீங்க ஏசப்பா. இந்த பிள்ளைகளுக்கு நடுவில் ஜீவனுள்ள தேவனாய் நீங்க வாசம் பண்றீங்க ஏசப்பா. நீங்க இவங்க நடுவுல இருக்கும்போது பெரிய பெரிய காரியங்களை செய்ய போறீங்க ஏசப்பா. இஸ்ரவேல் ஜனங்கள் நடுவில் நீங்க இருக்கும்போது இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செஞ்சீங்க ஏசப்பா. இந்த பூமியில மனிதனா நீங்க வந்திருக்கும் போது உம்மை நாடி வந்த ஒருவரை கூட வெறுமையாய் திரும்ப அனுப்பல ஏசப்பா. பனிரெண்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ உங்க ஆடையை தொட்ட மாத்திரத்துல சுகத்தை பெற்றாள்பா. பதினெட்டு வருஷம் கூனியாயிருந்தவள் நிமிர்ந்து நடக்க ஆரம்பித்தாளப்பா. பிறவி குருடனுக்கு கண்ணு தெரிய வச்சிங்க ஏசப்பா. பிசாசுகளை துரத்துனீங்க ஏசப்பா. எல்லா விதமான நோய்கள்ல இருந்து பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுத்தீங்கப்பா. இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில அற்புதங்களை செஞ்சீங்கப்பா. அதே ஜீவனுள்ள தேவன் இன்றைக்கு எங்க நடுவில் இருக்கிறீங்கப்பா. ஆமென். ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. அப்பா, இப்பொழுது என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் நீங்க அறிவீங்க ஏசப்பா. அவர்களுடைய தேவைகளை நீங்க அறிவீங்க ஏசப்பா. அவங்க இருதயத்துல இருக்கக்கூடிய வாஞ்சைகளை நீங்க அறிவீங்கப்பா. இந்த மாதம் முழுவதும் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நன்மை செய்பவராக நீங்க இருக்க போறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
ஆமென். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் முன்பாக நீங்க சென்று கோணலான எல்லாவற்றையும் நேராக்குறீங்க ஏசப்பா. ஆசீர்வாதமாக இருக்க வைக்கிறீங்க ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற இந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க சொல்றீங்க, எனக்கு பிரியமானவன் எனக்கு பிரியமானவள்னு சொல்றீங்கப்பா. உம்முடைய பார்வைக்கு நாங்க அருமையானபடியினால அப்பா எங்களுக்கு நன்மை செய்பவராக நீங்க இருக்கிறீங்க ஏசப்பா. அப்பா நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. அப்பா இந்த பிள்ளைகள் நடுவில் நீங்க இருக்கீங்கிறத அப்பா பெரிய காரியங்களை செய்து சாட்சியாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் எழுப்பி நீங்க காண்பிக்க போறீங்க ஏசப்பா. நாங்க இன்றைக்கு பார்த்த இந்த வசனத்துல அப்பா இது ஒரு அடையாளம் அப்படின்னு போடப்பட்டிருக்குதுப்பா. ஏன்னா இதை விட பெரிய காரியங்களை நீங்க செய்ய போகிறீங்க. யோர்தான் நதியில ஆசாரியர்களின் கால்கள் பட்ட உடனே அது எலும்பி குவியலாக நின்றதுன்னு வசனம் சொல்லுதுப்பா. இன்றைக்கு அப்பா ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி ஆண்டவரே. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் அப்பா ஒரு அடையாளத்தை காட்டுங்க ஏசப்பா. இந்த அடையாளம் இனி இந்த பிள்ளைகளுக்கு நீங்க செய்ய போகிற அற்புதங்களுக்கு ஒரு அடையாளமாய் இருக்கட்டும்பா. அவர்கள் சொந்த கண்களால் அதை காணும்படிக்கு அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நன்மை செய்யுங்க ஏசப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. எங்கள் நடுவிலே இருக்கிற ஜீவனுள்ள தேவனை நாங்க ஆராதிக்கிறோம் அப்பா. ஆமென். அப்பா இந்த மாதம் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்க போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. ஆமென். ஜீவனுள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.